Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Renault Duster அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் செட் அப்படிங்கிற வேரியன்ட் தான். நூற்றி பத்து பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது. ஓனர் ஒரு ஓனர் வரும், டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் வரையும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும் சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அழகு வீலு, டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நிக்கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்க முடியும் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் அறுபத்தாறு எம் முப்பத்தெட்டு எழுபத்தொன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க, அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.